எல்லோருக்கும் வணக்கம். இந்த முந்தைய காணொளியில் சொல்லியிருந்தேன், நானும் ஒரு யூடியூப் மிகவும் நிச நிசனோட உதவியால் நான் அந்த யூடியூப்பை துவங்கி செய்யலாம் என்று யோசிக்கின்றேன். அதில் ஒரு வித்தியாசம், இப்போ எல்லாரும் யூடியூப்னு சொன்னால் கூடின பக்கம் அதிகமான ஆட்கள்லாம் வெளிப்புற காட்சிகளையும் இப்போ ஒரு திருவிழாவோ வேறு ஏதோ சங்கதியோ நிகழ்ச்சிகளை காட்டுவார்கள்.
ம்.
எனக்கு இங்கே நான் கனடாவில் இருக்க இப்போ வெளியில் நான் கிட்டத்தட்ட சைபர் பாவை கிட்ட வெப்பம் இருக்கிறபடியால் வெளியில் கண்டபடி உலாவ இயலாது. என் கையில் காரும் இல்லை. நான் முதல் வான சொல்லியிருந்தேன் சைக்கிளில் தான் தெரியும். நான் நானும் என்னோட சைக்கிள் பய பயணத்தை இந்த பனி கொட்டத்து வாங்கி நான் நிப்பாட்டிக்கிட்டுருவேன். வெளியில் தெரிய இயலாது, சறுக்கி விழுந்து அப்படியே பிரச்சனை. அப்போ நான் வீட்டில் இருந்து வீட்டில் இருந்து கண்ண தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன்.
ம்.
உங்களுக்கு பிரியோசனமான தகவல்களை பகிர்ந்து கொள்ள போகின்றேன். அதுக்காகத்தான் அதை நான் சொல்லுவோம் என்று யோசிச்சேன். நான் அது எங்களுடைய பொது தலைப்பாக என்னத்தை பற்றி சொல்லப்பட, எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் எங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது என்றதை பற்றி பொது தலைப்பில், அதே பிறகு அதுக்கு கீழே ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு பேரை வச்சு சொல்லுவேன்.
ம்.
உங்களுக்கு தெரியுமா, ஒரு க ஒரு ஒரு கடிதத்தை வாசிக்க என்றால் அரசாங்கத்தில் ஒரு முறை இருக்குது. அரசாங்க கடிதங்கள் எல்லா கடிதங்களும் முதல் வந்து எடுத்த உடனே அன்புடைய இரண்டு துவங்குறல்ல, முதல் அந்த நீங்கள் என்ன விஷயத்தை சொல்ல போகிறீங்க ஒரு தலைப்பு சொல்லுவார்கள்.
ம். ம்.
இதை பற்றி நல்லா பார்த்தா பொதுவாக தெரியும். ஆ அப்போ இதை பற்றி தான் இன்றைக்கு இதில் கடிதத்தில் கிடக்கு.
ஆ.
அதே மாதிரி நானும் இந்த பொதுவான தலைப்பிலே எங்கே போகிறோன்னு பொதுவான தலைப்புகளை ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு தலைப்பை கனடியா பற்றி நான் முக்கியமாக இதை சொல்கிறேன். கனடிய வாழ்க்கையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன்.
ம்.
இது முக்கியமாக கூட உதவியாக இருக்கும், கூட பிரயோசனமாக இருக்கும், கூடிய தெரிய வேண்டியது எங்களோட தாயத்து மக்களுக்கு தான். சரியோ? அதில் முதலாவது நான் சொல்லியிருக்கேன், கண்ணை மறைக்கும் கனடிய வாழ்வு. முதலாவது கண்ணை கண்ணை மறைக்கும் கனடிய வாழ்வு என்ற தலைப்பு.
ம்.
கனடிய தமிழரின் இல்லற வாழ்வு, இங்கே வந்தால் சந்தோஷமாக இருக்கிறமான இல்லற வாழ்க்கை. கனடிய துளை தொழில் முறையும் வாழ்வும் வருமானமும், தமிழரின் பெருமதிய மொழி வழக்கு, இங்கே நாங்கள் எங்களோட மொழி என்ன, தமிழ் மாணவரின் பள்ளி வாழ்க்கை, பருவ மாற்றங்களும் பண்பாடு ஒழுக்கமும், திருமண வாழ்க்கையும் பெற்றோரின் பங்களிப்பும், மனமுறிவு தவிர்க்க முடியாதா, டைவோர்ஸ் டிவோர்ஸ் டிவோர்ஸ் தவிர்க்க முடியாதா என்றால் இங்கே அதிகமாக நடந்து கொண்டிருக்கு.
ம். ம்.
தமிழ் மக்களின் வீட்டு மன சவால்கள், மக்களிடையே மதுப்பாவனை, இங்கே அதிகமாக எல்லாம் தண்ணியும் போடுவின மலிவு தானே குடிப்பின, முதியோரின் ஆரோக்கிய வாழ்வு, அரு முதியோரின் பண வசதியும் பொது பொழுதுபோக்குகளும், முதியோரின் காப்புறுதியும் முதியோர் இல்லங்களும் காப்புறுதியும் செய்கிறது, ஆன்மீக சிந்தனையும் அமைதியான வாழ்வும், மனித வாழ்வின் நோக்கமும் மகத்துவமும், அதுக்கு அப்பால விட அறிய முடியாத வினாக்கள், எங்களுக்கு சிலதுகளுக்கு பதிலே தெரியாம கிடக்கு.
ம். ம்
இல்லை என்னென்னால் சொல்லுவார், பொதுவாக சொல்லுவார்கள், நான் ஒருத்தருக்கும் ஒரு தீங்கும் செய்யலை, எல்லாரும் நல்லா தான் செய்கிறேன், அப்படின்னு என்னால் நல்லா இருக்க முடியாது.
ஆமாம்.
ஆனால் உள்ள கள்ளன் காட்டன் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க.
அப்படி சொல்கிறேன்.
இதுக்கு எங்களால் பதில் காண முடியாத கிடக்கு. ஏன் அந்த பதில் காண முடியாத கிடக்கு? அது காண முடியாதா, காணலாமா, அதன் தீர்வு என்ன, அதை பற்றியும் சொல்லுவேன்.
ஆமாம்
இப்படி சில தலைப்புகள் இதுக்கு மேலேயும் வரலாம். பொதுவாக இப்படி இதை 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 பற்றி நான் சொல்லிக்கொண்டு போனால் உண்மையாக ஒவ்வொரு தலைப்பும் உங்களுக்கு ஏதோ வகையில்
ஆமாம். பிஎஸ்எல் பண்ணுவேன்.
புத்தி கூறும், அல்ல சிந்திக்க தூண்டும்.
ம்.
உங்களோட வாழ்க்கை மேற்றாட்டில் கூட ஒரு பெருமதியான த விஷயங்களை தான் நான் என்னுடைய அறி அறிவு அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த எழுபத்தி நாலு வயதில் நான் பட்ட அனுபவங்கள் மூலம் என்னுடைய அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன்.
ஆமாம்
அது மட்டுமே, அதுக்கு மட்டுமே. ஆகவே எதிர்காலத்தில் உங்களை சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம்.
ஆமாம்
ஒரு தகவலுடன், பெருமதியான தகவலுடன் உங்களை சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம்.
நன்றி, வணக்கம்.
அதை விட அடிஷ்னலாக சொல்கிறேன், அண்ணா வந்து நிறைய விஷயங்களை எங்களோட சுதர்சன் பிளாக் சேனல் மூலம் பகிர்ந்திருந்தவர். அப்போ நிறைய பேர் பார்த்துருந்து நல்ல பாசிட்டிவான கமெண்ட். இவர் தான் முத முதலாக எல்லாத்தையும் உண்மையை சொல்ல வழிகிட்டவர் மாதிரி போயிருந்தது. கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தவன். அண்ணன் சேனல் மறைக்காமல் இந்த மறக்காமல் இந்த வீடியோ முத முதலாக வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ. அவர் நிறைய விஷயங்களை பகிர போகிறார், அதுக்கு தான். ஓகே, நன்றி, வணக்கம்.
அதுதான் எங்கள்கிட்ட ஒவ்வொரு எது ஒரு மனிதன் எதை கொடுக்கலாம் என்றால், பணக்காரன் பணத்தை கொடுக்கலாம், சரியா, அறிவாளி அறிவை கொடுக்கலாம், ஆசிரியர் தன்னுடைய கல்வியை கொடுக்கலாம்.
ம்
அப்படி என்னட்ட இருக்கிற இதுதான். இவ்வளவு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் அனுபவத்தை சம்பாதிச்சு கொண்டிருக்கிறேன். அதை தூக்கி வச்சிருக்கிறேன் என் நெஞ்சத்திலே.
ம்
அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது நான் நிச்சயம் மகிழ்ச்சி அடைவேன். நீங்கள் நிச்சயம் பிரியோசனம் அடைவீங்கள், அடைய வேண்டும். அதுதான் என்னுடைய நோக்கம். நன்றி.
நன்றி, வணக்கம்.